செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் இன்று விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள், இன்று விடுமுறை விட்டிருக்கக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது இரவிலிருந்து தொடர்ந்து அதிகாலை வரை தொடர்ந்து கனமழை பொழிது கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா 4 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தது போலவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னது போலவே 4 மாவட்டங்கள் விடுமுறை அறிவித்தாங்க. அதில் நெல்லை, தென்காசி மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. தூத்துக்குடி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து ஆலோசனை மேற்கொண்டு விடுமுறையை இன்னும் அடுத்தடுத்த மணி துளிகளில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக கனமழையும் இரவின் பொழுது வந்து தொடர்ந்து வந்து பொழிது கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் மழையின் தாக்கம் இருந்துகிட்ருக்கு அப்படின்றத வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, அதன் தொடர்ச்சியாக கோவை, திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை ஆகிய பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை இன்று வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இரவிலிருந்து தொடர்ந்து அதிகாலை வரையும் வந்து தொடர் மழை பொழிஞ்சிட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை இன்று வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக மாணவ செல்வங்கள் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். And thank you for வாட்சிங் this video.